வணக்கம் மக்களே நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸ்ல இன்னைக்கு பார்க்க போற வேலை வாய்ப்பு என்னன்னா எலக்ட்ரீசியன் பிளம்பர் வேலை தாங்க எலக்ட்ரீசியன் பிளம்பர் வேலைக்கு தாங்க ஆட்கள் தேவைப்படுறாங்க இந்த வேலைக்கு நல்ல அனுபவம் உள்ளவங்க மட்டும் விண்ணப்பம் பண்ணுங்க ஒரு நாளைக்கு சம்பளம் எண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்க தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க சாப்பாடு மூணு நேரமும் நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் நம்ம ஆபீஸ் இருக்குது நீங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும்பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு வீட்டு கான்டாக்ட் நம்பர் லக்கேஜ் கொண்டு வந்துருங்க நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் வேறு சில வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க நீங்களும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற நல்ல வாய்ப்புகளுக்கான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் நன்றி மக்களே